நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
நம்மக்கிட்ட எல்லார்ட்டையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு, கில்ட்டு. நம்மளை கில்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, நம்ம கில்ட் ஆகிக்கிட்டே இருப்போம் பெண்கள். ஆண்கள் அவ்வளோ எளிதாக கில்ட் பண்ண முடியாது, ஆனால் பெண்களை ரொம்ப எளிதாக இப்படிங்கிறதுக்குள்ளார கில்ட் பண்ணிட முடியும். வேலை பார்க்குற பொண்ணை பார்த்து நீ வேலை பார்க்குற, நீ வீட்டை ஒழுங்காக பார்க்கலன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிட முடியும். குடும்பத்துக்காகவே வேலையை விட்டுட்டு வேலை பார்க்காம படிப்புல படித்த படிப்புக்கு வேலை செய்யாமல் இருந்த ஒரு பெண்ணை பார்த்து, குடும்பத்தை பார்த்து, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெண்ணை பார்த்து, நீ என்ன ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நீ ஒன்றுமே பண்ணலைல, உன் கோ சிஸ்டர் நல்லா பண்ணா அப்படின்னு ஒரு நிமிஷத்துல அவளை கில்ட் பண்ணிட முடியும். ஆக ஒருத்தங்களை குற்ற உணர்ச்சியா ஆக்குறதுக்கு பெண்கள் ரொம்ப எளிதாக குற்ற உணர்ச்சி வந்துடும் நமக்கு. ஏன்னா நம்ம அவ்வளோ நல்லவங்க, ஒரு செகண்ட் ஆகாது நமக்கு. இது நம்ம மென்டல் ஹெல்த்தை எவ்வளவு தூரம் பாதிக்கும்னா சொல்லவே முடியாத அளவுக்கு பாதிக்கும். எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த கில்ட்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. அது இந்திரா நூயியா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல இல்ல பூ கட்டுற ஒரு பூ கட்டுற அம்மாவா இருந்தாலும் சரி. ஒரு ஆண் வெளியில வர்றதுக்கு வந்து ஒரு பெண் வந்து வீடை பார்த்துக்கிட்டா போதும், ஆண் உதவி பண்ணா பெண் வந்துடலாம். ஆனால் ஒரு பெண் வெளியில வரணும் அப்படின்னா ஆண் மட்டும் இல்லை, அந்த குடும்பமே ஒத்துழைக்கணும். இந்த டீம் பிளேயர் சொன்னேன், ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப முக்கியங்க. நான் வந்து இவ்வளவு வேலைகள் எல்லாம் பார்த்தா கூட வருஷத்துல ரெண்டுலேருந்து மூணு trip, ladies trip at least ஒரு ட்ரிப்பாவது போயிடுவோம். ஒரு பத்து ஆச்சுங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஒரு ஒரு லேடிஸ் ட்ரிப் மட்டும் வெளியூருக்கோ இல்லை உள்ளூருக்கோ போயிடுவோம். ஏதாவது ஒரு தடவை சாப்பிட போயிடுவோம். இது வந்து பயங்கரமான ஒரு ஒரு பாண்டிங் கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நமக்கான நேரத்தை கொடுக்கும். நமக்கான நேரம் கண்டிப்பாக தேவை. டீ கடையிலேருந்து கான்ஃபரன்ஸ் வரைக்கும் எங்கே போனீங்கன்னாலும் ஆண்கள் இருக்காங்க. பெண்களுக்கும் ஆனது தானே பொது உலகம் இல்லையா, வெளி உலகம். அது கொஞ்சம் உபயோகப்படுத்தணும்னா கரெக்டாக ரொம்ப நிறைய சந்தோஷங்களையும் நல்ல எக்ஸ்போஷரையும் கொடுக்கும்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C Diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கங்கள். புதுக்கோட்டை வந்து மதுரையை வந்து தமிழ் வளர்த்த மண்ணுன்னு சொல்லுவாங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த மாதிரி மாவட்டங்கள் அதை விட அதிகமாக ஒரு படி மேலே அமைதியாக நிறைய தமிழுக்காக பண்ண ஒரு மண் அது. இந்த மாதிரி ஒரு ஊரில் மகளிர் சங்கத்துக்காக பேசுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு காலையிலேருந்து எம்சி பண்ணவங்களாகட்டும் இல்லை மற்றவங்களாகட்டும் இங்கே பேசுகிற தமிழ் வந்து மிக சுத்தமாக ரொம்ப திருத்தமாக நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும்னா இருக்குது. இது எல்லா ஊர்லேயுமே டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸில் ரொம்ப அருமையாக இருக்கிறதா தோணுது. இங்கே பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பேசுறதுக்கு முன்னாடி வந்து சாந்தியாச்சி வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து thank பண்ணாங்க. ஸோ இந்த இதுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு லேடிஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்து பின்னாடி உட்காந்துருக்கிற ஆண்களுக்கு பெண்கள் இங்கே இருக்கிறவங்க கைத்தட்டி தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆண் வெளியில வர்றதுக்கு வந்து ஒரு பெண் வந்து வீடை பார்த்துக்கிட்டா போதும், ஆண் உதவி பண்ணா பெண் வந்துடலாம். ஆனால் ஒரு பெண் வெளியில வரணும் அப்படின்னா ஆண் மட்டும் இல்லை, அந்த குடும்பமே ஒத்துழைக்கணும். அப்பதான் வெளியில வர முடியும். இந்த முப்பத்தாறு பேர் ஈஸியில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த முப்பத்தாறு பேருக்கு கண்டிப்பா அவங்க குடும்பம் மிகப்பெரிய துணையா இருந்திருக்கணும் இதை ஆர்கனைஸ் பண்றதுக்கு. ஏன்னா கல்யாணம் பண்றதை விட இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது கணவர், சம்மந்தி வீடு, இவங்களை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசினா போதும். இன்னும் கொஞ்சம் கூட போனால் கொழுந்தனா வண்டி, நாத்தனாரு, வளவுக்குள்ளார பங்காளி, இவ்வளவு ஹேண்டில் பண்ணால் போதும். இங்கே வந்து ஈசி மெம்பர்ஸு, அதை தவிர மற்றவங்கன்னு நிறைய பேரை ஒத்துழைச்சு எல்லாருடைய ஒத்துழைப்போடு இது நடக்கணும். அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ சிறப்பாக இதை இன்னைக்கு நடத்தியிருக்கீங்க. காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃப்ளோ இருக்குது கிளியராக. நிறைய பேருக்கு முதல் மேடையாக இது அமைஞ்சிச்சு நான் நம்புகிறேன். சில பெண்லாம் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு பேசினாங்க அதில். இந்த மேடை வந்து முதல் வாய்ப்பாக நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அது வந்து வெறும் ஒரு பேச்சாளரை மட்டும் உருவாக்காது, ஒரு சாதனையாளரை, வாழ்க்கையில் ஒரு சாதனையாளரை நிச்சயமாக உருவாக்கும். இது மாதிரி ஏதோ ஒரு மேடை கிடைக்க போய் தான் நான் அதுக்கப்புறமாட்டி வெறும் பேச்சாளர் இல்லை, நம்மளை பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கிற போது நம்ம இன்னும் பொறுப்பாக நடந்துக்கணுங்கிறது தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மேடையை நீங்கள் நிறைய பேருக்கு இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயங்க இடத்துல பேசுறதுக்கு. பெண்களுக்கு இது மகளிர் இதுங்கிறதுனால பெண்கள்னு ஆரம்பிக்கிறேன். ஒரு அஞ்சு விஷயம் பெண்கள் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நம்புறேன். இந்த அஞ்சு விஷயங்களை பெண்கள் வந்து பார்த்துக்கிட்டா லைஃப் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது எந்த ஏஜ் பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஏஜ் வேணாலும் இருக்கலாம், ஏன்னா இங்கே எல்லா ஏஜும் இருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்து. ஹெல்த் வந்து நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இங்கே இருக்கீங்க, இந்த மாதம் இப்போ முடிய போகுது இல்லையா, இந்த மாதத்தில் ஒரு இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே தொடர்ந்து மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சு நாள் நான் இந்த மாதத்தில் நான் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேன் இல்லை வாக்கிங் போயிருக்கேங்கிறவங்க கை தூக்க முடியுமா? எவ்வளோ பேர் இருக்கோம், எத்தனை கைகள் தூக்கப்படுதுன்னு பாருங்க. சரி, ஹெல்த்னா நம்ம எக்ஸசைஸ் போகிறது வாக்கிங் போகிறது மட்டும்தான் அப்படின்னா அப்படி கிடையாது. ஃபுட்டு, சரி ஃபுட்டு மட்டும்தான் அப்படின்னா அது மட்டும் கிடையாது. ஸ்லீப், நம்ம எவ்வளோ தூரம் தூக்கம் கரெக்டாக இருக்குங்கிறது முக்கியம். நம்ம ரீல்ஸ் பார்த்த மிச்ச நேரத்தில் தான் தூங்குறோம். ஸோ அந்த தூக்கம், சரி இது மூணு மட்டும்தான் ஹெல்த்தான்னு கேட்டால் இல்லை, இதெல்லாம் ஃபிசிக்கல் ஹெல்த்து. இது எல்லாத்துக்கும் மேலே ஒன்று இருக்குது, மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த் நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துக்கிறோம் அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி, எஸ்பெஷலி பெண்கள். எதனால பெண்களுக்கு மென்டல் ஹெல்த் நல்லா இருக்காது அப்படின்னு கேட்டால், நம்மக்கிட்ட எல்லார்ட்டையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு, கில்ட்டு. நம்மளை கில்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நம்ம கில்ட் ஆகிக்கிட்டே இருப்போம் பெண்கள். ஆண்களை அவ்வளோ எளிதாக கில்ட் பண்ண முடியாது, ஆனால் பெண்களை ரொம்ப எளிதாக இப்படிங்கிறதுக்குள்ளார கில்ட் பண்ணிட முடியும். வேலை பார்க்குற பொண்ணை பார்த்து நீ வேலை பார்க்குற, நீ வீட்டை ஒழுங்காக பார்க்கலன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிட முடியும். குடும்பத்துக்காகவே வேலையை விட்டுட்டு வேலை பார்க்காம படிப்புல படித்த படிப்புக்கு வேலை செய்யாமல் இருந்த ஒரு பெண்ணை பார்த்து, குடும்பத்தை பார்த்து, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெண்ணை பார்த்து, நீ என்ன ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நீ ஒன்றுமே பண்ணலைல, உன் கோ சிஸ்டர் நல்லா பண்ணா அப்படின்னு ஒரு நிமிஷத்துல அவளை கில்ட் பண்ணிட முடியும். ஆக ஒருத்தவங்களை குற்ற உணர்ச்சியா ஆக்குறதுக்கு பெண்கள் ரொம்ப எளிதாக குற்ற உணர்ச்சி வந்துடும் நமக்கு. ஏன்னா நம்ம அவ்வளோ நல்லவங்க.
ஒரு செகண்ட் ஆகாது நமக்கு. இது நம்ம மென்டல் ஹெல்த்தை எவ்வளவு தூரம் பாதிக்கும்னா சொல்லவே முடியாத அளவுக்கு பாதிக்கும். எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த கில்ட்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. அது இந்திரா நூயியா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல இல்ல பூ கட்டுற ஒரு பூ கட்டுற அம்மாவா இருந்தாலும் சரி. அதனால இன்னையில இருந்து நம்ம எல்லாரும் ஒண்ணு என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்னா, கில்ட் வேண்டாம். ஏன்னா other side is always greener. நான் வந்து இப்போ வேலை பார்க்குறேன், நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கேன். ஒன்று டைமண்ட் ஜுவல்லரி, இன்னொன்று வந்து சானிட்டரி வேறு. இதை தவிர வீடு பார்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க என்ன ஈஸியாக நான் சரியா பண்ணலை, நீ வீடை பார்த்துருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கில்ட் பண்ணிட முடியும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்கள பார்த்து மாற்றி சொல்லிட முடியும். அதனால கில்ட் பண்ணுறது ரொம்ப easy. Other side is always greener. நீங்கள் ஒருவேளை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா அதில் சந்தோஷப்படுங்க, ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அதில் சந்தோஷப்படுங்க. இன்னொன்று பண்ணலையேன்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்காதீங்க. பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எந்த வயசுல வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நாளைக்கு வேண்டாம்னு நினச்சி நான் ஹவுஸ் ஒய்ஃப் ஆகணும்னு ஆகலாம். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வேண்டாம்னு நினச்சி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். அதனால எதை பண்ணலையோ அதை விட்டுரு விட்டு அதை விட்டுருங்க, அதை யோசிக்காதீங்க. இனிமே எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ கில்ட் இல்லாமல் இருந்தாலே பாதி மென்டல் ஹெல்த் சந்தோஷமா இருக்கும். இதை தவிர நான் சொன்ன ஃபுட்டு, அதை தவிர எக்ஸசைஸு, இதை தவிர ஸ்லீப், இது மூணும் சரியா இருந்ததுன்னா பெண்கள் தன்னை பார்த்துக்கிறதுக்கு போதுமானது. அவங்க நல்லா இருந்தாலே வீடு நல்லா இருக்கும், கணவர், குழந்தைங்க, எல்லா சுத்தம் எல்லாமே, சுற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். அதனால தன்னை முதல்ல பார்த்துக்கிறதுக்கு இந்த நாலு விஷயத்தையும் இன்னையிலேருந்து கண்டிப்பா நம்ம பண்ணணும்னு நோட் பண்ணிக்கிங்க. அடுத்த நாள் காலையில வந்து முத நாள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முத நாள் நம்மளை எவாலுவேட் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதை பண்றோமா அப்படின்னு பார்க்கணும், எஸ்பெஷலி லேடிஸ். ஏன்னா நமக்கு பார்க்கறதுக்கான நேரமே இருக்காது. அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, டைமே இருக்காது நமக்கு. அதனால ஒரு பத்து நிமிஷம் நேற்று நமக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளை சுற்றி என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஃபேமிலிக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குது, ஃபிசிக்கல் ஹெல்த் எப்படி இருக்குது, இதை நீங்கள் ஒரு எவாலுவேட் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் டைரி எழுதுங்க. இதெல்லாம் நமக்கு நம்ம கரெக்டாக தான் போகிறோமாங்கிறதுக்கு உதவி பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த்து. ரெண்டாவது முக்கியமான விஷயம் லேடிஸ்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ சிஸ்டராவோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களாவோ அவ்வளவுதான் தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸாகவும் ஒரு டீம் பிளேயராகவும் இருக்கிறது லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம மென்டல் ஹெல்த்துக்கும் சரி, நம்ம சுற்றத்துக்கும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் டீம் பிளேயராகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் லேடிஸ் வந்து எஸ்பெஷலி நம்ம ஆச்சி ஸ்கூலர்லாம் பார்த்தீங்கன்னா கோ சிஸ்டரோட அவ்வளோ நல்லா இருக்க மாட்டாங்க, வளவுக்குள்ளார இருக்கிறவங்களோட ரொம்ப நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா வளவுக்குள்ளார இருக்கிறவங்களோட நல்லா இருப்பாங்க, பங்காளிங்களோட நல்லா இருக்க மாட்டாங்க. பங்காளிங்க ஆச்சிங்களோட நல்லா இருப்பாங்க, சுத்தி ஊர்ல உள்ளவங்களோட நல்லா இருக்க மாட்டாங்க. இல்ல அவங்களோட நல்லா இருப்பாங்க, சங்கத்துல நல்லா இருக்க மாட்டாங்க ஒத்துமையா. ஸோ இது ஒரு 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 லேயர் மாதிரி. நீங்க கோ சிஸ்டரோட நல்லா இருக்கீங்க அப்படின்னா அதை விட பெரிய பலம் வேற எதுவுமே கிடையாது. கண்டிப்பா அவங்க நல்லவங்களாலாம் இருப்பாங்கன்னு அவசியம் இல்லைங்க, இருக்கணும்னு அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம நல்லவங்களா அவங்களுக்கு தெரிய மாட்டோம். அதனால அவங்களும் நமக்கு நல்லவங்களா தெரிவாங்களா இல்லையாங்கிறது கொஸ்டின் கிடையாது. அது நம்ம அவங்களோட ஒத்துமையா இருக்கும்போது பயங்கரமான ஒரு பலம் வீட்டுக்கு கிடைக்கும்.
நம்ம வீட்டுக்குள்ளார. வளவுக்குள்ளார இருக்கிறவங்களோட நம்ம ஒத்துமையா இருக்கும்போது பங்காளிகளுக்குள்ளார நமக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். அவங்களோட ஒத்துமையா இருக்கும்போது ஊர்ல ஒரு நல்ல பேர் இருக்கும். அதனால இந்த டீம் பாண்டிங்கிறது ரொம்ப முக்கியங்க. இது வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும். நிறைய பிரச்சனைகள் இருக்கும், ஆனாலும் அதையும் தாண்டி எவ்வளவு தூரம் பரவாயில்லைன்னு விட்டு கொடுத்து அது போறோமோ அது அவ்வளவு நமக்கு ஹெல்ப் பண்ணும் லைஃப்க்கு. ஒரு பெரிய கம்பெனி ரொம்ப சுமாரா போறதுக்கு முக்கியமான பிரச்சனையா எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பெரிய கம்பெனியில ஃபண்டு கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது முக்கியம் இல்லை, ஒரு நல்ல டீமை ஹையர் பண்றது முக்கியம் இல்லை, காஸ்ட் கட்டிங் பண்றது முக்கியம் இல்லை, இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இதெல்லாம் முக்கியம் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி டீம் பாண்டிங், டீம் பிளேயரா இருக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியம். நீங்க எல்லாரும் உங்களை ஒரு நிமிஷம் ஒரு கண்ணை மூடி எவாலுவேட் பண்ணி பாருங்க. பத்து மார்க் இருந்தா டீமா வேலை செய்யும் போது எனக்கு ஒன்பது மார்க் கொடுக்கலாமா, ரெண்டு மார்க் கொடுக்கலாமா, எனக்கு என்ன கொடுப்பாங்க மற்ற டீம் மெம்பர்ஸ், நான் ஒத்துழைச்சிருக்கேனா டீமா அப்படிங்கிறத கேளுங்க. அது பயங்கரமான பிளஸ்ஸை நமக்கும் கொடுக்கும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தோம்னா நம்மளை விரும்புவாங்க சுத்தி இருக்கிறவங்க. அது நமக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கும், நல்ல சுற்றத்தை கொடுக்கும். அவங்களுக்கும் நிறைய நல்லதை நம்மளை அறியாம நம்ம பண்ணுவோம். ஸோ ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷனாக அது இருக்கும். அதனால நீங்க உங்களை எவாலுவேட் பண்ணி பாருங்க, நம்ம என்ன மார்க் நமக்கு கொடுப்போம். அஸ் அ டீம் பிளேயரை நம்மளை சொன்னா வீட்டுக்குள்ளாரையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சங்கத்திலையா இருக்கலாம், இல்லை எங்கேயா வேணாலும் இருக்கலாம். நம்ம ஒரு இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா அஸ் அ டீம் பிளேயரா நமக்கு என்ன மார்க் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஒண்ணுல இருந்து பத்துக்குள்ளார ஆறுக்கு மேல என்ன மார்க் இருந்தாலுமே அது நல்ல மார்க்கு, ஆறுக்கு கீழே இருந்தா அது சுமாரான மார்க்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு பாருங்க. ஏன்னா இது உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும், அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ரெண்டாவது வந்து இந்த டீம் பிளேயர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது. இந்த டீம் பிளேயர் சொன்னேன், ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப முக்கியங்க. நான் வந்து இவ்வளவு வேலைகள் எல்லாம் பார்த்தா கூட வருஷத்துல ரெண்டுலேருந்து மூணு trip, ladies trip at least ஒரு ட்ரிப்பாவது போயிடுவோம். ஒரு பத்து ஆச்சுங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஒரு ஒரு லேடிஸ் ட்ரிப் மட்டும் வெளியூருக்கோ இல்லை உள்ளூருக்கோ போயிடுவோம். ஏதாவது ஒரு தடவை சாப்பிட போயிடுவோம். இது வந்து பயங்கரமான ஒரு ஒரு பாண்டிங் கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நமக்கான நேரத்தை கொடுக்கும். நமக்கான நேரம் கண்டிப்பா தேவை. டீ கடையிலேருந்து கான்ஃபரன்ஸ் வரைக்கும் எங்க போனீங்கன்னாலும் ஆண்கள் இருக்காங்க. பெண்களுக்கும் ஆனது தானே பொது உலகம் இல்லையா, வெளி உலகம். அது கொஞ்சம் உபயோகப்படுத்தணும்னா கரெக்டா ரொம்ப நிறைய சந்தோஷங்களையும் நல்ல எக்ஸ்போஷரையும் கொடு கொடுக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும், அவ்வளவுதான். நம்ம தப்பா யூஸ் பண்ணாம கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா அதுவும் நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஸோ அதனால டீம் பிளேயர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது இதையும் கொஞ்சம் யோசிங்க, இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ரெண்டு. மூணாவது விஷயம் மிக முக்கியமான விஷயங்க லேடிஸ்க்கு, எஸ்பெஷலி லேடிஸ்க்கு, மொபிலிட்டி. மொபிலிட்டினா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க எத்தனை பேருக்கு வண்டி ஓட்ட தெரியும்? சைக்கிள் இல்லைன்னா காரு, டூ வீலர். இங்க இருக்கிறவங்க கை தூக்குங்க, லேடிஸ் எஸ்பெஷலி. சைக்கிள் இல்லை காரு இல்லைன்னா டூ வீலர். எனக்கு தெரிஞ்சு இது கணிசமா நிறைய பேர் தூக்கியிருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு பார்க்க. இந்த மொபிலிட்டி வாழ்க்கையை வேற மாதிரி மாத்தி கொடுக்கும். நமக்கு ஓட்ட தெரிஞ்சிச்சுன்னா நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண மாட்டோம். நான் இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேங்க, எனக்கு வண்டி ஓட்ட தெரியும். நான் வந்து சேல்ஸுக்கு, ஃபீல்டு சேல்ஸுக்கு நான் கேட்டு வாங்கி போனேன். வண்டி ஓட்ட தெரிஞ்சாதான் வெளியில போக முடியும், இல்லைன்னா உனக்கு ஓட்ட தெரியாதுன்னு நமக்கு கொடுக்க மாட்டாங்க.
பசங்க, நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்குங்க, பொம்பளை பசங்க, அவங்களுக்கு நீங்கள் வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் அவங்க ஒரு கிளாஸுக்கு ஆக்சஸ் கிடைக்கும், ஒரு கிளாஸ் படிக்கலான்ட்டு அவங்க போக முடியும். நிறைய விஷயங்களுக்கு இந்த மொபிலிட்டி ஹெல்ப் பண்ணும். அதனால மொபிலிட்டி இல்லாமல் இருந்துடாதீங்க. மொபிலிட்டி எஸ்பெஷலி லேடிஸ்க்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை டூ வீலர் ஓட்ட தெரியும்னா காரையும் கற்றுக்குங்க, சைக்கிள் ஓட்ட தெரியும்னா டூ வீலரை கற்றுக்குங்க. அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களை மேம்படுத்திக்கிங்க. டிரைவர் வச்சுக்கலாம் தான், ஆனாலும் தன்னை நம்மளே நம்ம நம்பி இருக்கும்போது அது கொடுக்குற சந் தைரியம் வேற எதுவுமே கொடுக்க முடியாது. அது ஒரு தனியான தைரியத்தை கொடுக்கும், எந்த விஷயத்தையும் செய்யலாங்கிற ஊக்கத்தை கொடுக்கும். அதனால மொபிலிட்டி எஸ்பெஷலி லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியம். நாலாவது விஷயம் லாங்குவேஜுங்க. லாங்குவேஜ்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ரெண்டு மூணு லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. தமிழ், ஆங்கிலம் தவிர ஹிந்தி தெரிஞ்சிருந்தா நல்லது. சரி, மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணுமா இல்லை தமிழ் மட்டும் தெரிஞ்சா போதுமா இப்படின்லாம் கேள்வி வரும்போது தமிழையாவது சரியா தெரிஞ்சுக்கங்க. தமிழ் வந்து நம்ம ஒரு சமூகம் வந்து சினிமாவை வச்சு வளர முடியாது இல்லையா, எழுத்தாளர்களை வச்சு தானே வளரும்ல. சமூகம் வளர்றது வந்து எழுத்தாளர்களை வச்சு வளரும். ஸோ தமிழ் படி தெரியும் எனக்கு, இங்கிலீஷ் தெரியாது இல்லை ஹிந்தி தெரியாதுன்னு சொல்றீங்கன்னா தமிழாவது நமக்கு சரியா தெரியுமான்னு கேட்டுக்குங்க. ஒரு பிரபஞ்சன் அந்த மாதிரி ஒரு ஜ ஒரு ஒரு ஜனரஞ்சகமான எழுத்தாளர்களையாவது நம்ம படிச்சிருக்கோமான்னு பாருங்க. அது ஒரு புது உலகத்தை நமக்கு திறந்து விடும், நிறைய சந் நிறைய ஊக்கத்தை கொடுக்கும். எனக்கெல்லாம் வந்து பாலகுமாரனுடைய நாவல்கள் பெருசா உதவி பண்ணியிருக்கு. அவன் அவருடைய நாவல்ல பாத்தீங்கன்னா எல்லா பெண்களுமே ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க, எல்லா பெண்களுமே வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, போராடுறவங்களா இருப்பாங்க. நம்ம சின்ன வயசுல அதை படிக்கும் போது என்ன ஆகும், உலகமே அப்படிதான் இருப்பாங்க போல் இருக்குன்னு நம்ம நினைப்போம். அப்ப நமக்கு அது ஆப்ஷனா இருக்காது, நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றது தோணும். அதனால எழுத்தாளர்களை படிங்க. அது எந்த வயசா வேணாலும் இருக்கலாம், சின்ன வயசுல தான் ஆரம்பிக்கணும் இல்லை, எந்த வயசுல வேணாலும் இருக்கலாம். ஏன்னா நம்ம வெறும் சினிமாவை நம்பி ஒரு சமூகத்தை வளர்க்க முடியாது. கண்டிப்பா எழுத்தாளர்கள், கலை இதெல்லாம் வச்சுதான் வளர்க்க முடியும் சமூகத்தை. ஸோ லாங்குவேஜுங்கிறது தமிழ்லையாவது தப்பு இல்லாம நாலு வரி எழுத தெரிகிற மாதிரி பிள்ளைங்களை வளர்த்துருக்கோமா? சில பேர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலமும் தெரியாது தமிழும் தெரியாதுன்னு இருப்பாங்க. நான் எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்பாங்க, இல்லைன்னா இங்கிலீஷ் தெரியாதும்பாங்க. சரி, இன்னொரு லாங்குவேஜ் தெரியுமா, எழுது நாலு லைன்னா எழுத வராது. நான் என்ன சொல்றேன், நீங்க எந்த லாங்குவேஜ் தெரியுதோ அதுல ஓரளவுக்கு மேக்ஸிமம் நல்லா தெரிஞ்சுக்க பாருங்க. ஏன்னா லாங்குவேஜ்ங்கிறது வெறும் ஒரு தங்களை கம்யூனிகேட் பண்றதுக்காக மட்டும் இல்லை, அதுதான் நம்ம எண்ணம். நம்ம எண்ணம் தான் நாம. ரெங்கநாயகிங்கிறது ரெங்கநாயகி கிடையாது இல்லை, என்னோட எண்ணம் தானே நான். அப்ப எண்ணம்ங்கிறது எதுல வரும், நம்மளுடைய மொழியில தானே வரும். அந்த மொழியை நம்ம படிக்கும் போது நம்ம எண்ணம் நல்லா இருக்கும். எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா நம்மளுடைய செயலும் ஆப்வியஸா நல்லா இருக்கும். அதனால மொழியை எந்த அளவுக்கு நீங்க ஆளுமையோட இருக்கிறீங்கன்னு பாத்துக்கோங்க. ஸோ இது நாலாவது விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஐடென்டிட்டி. ஐடென்டிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம யாருன்னு. இப்போ மவுண்ட் எவரெஸ்ட்ல வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு லேடி வந்து ஏறினாங்க. ரெண்டு குழந்தைகளுக்கு தாய் அவங்க. மவுண்ட் எவரெஸ்ட் ஏறி இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு மணி நேரம் வாக்கிங்க ஒன்றரை மணி நேரம் ஆக்குனா நம்மளால நடக்க முடியாது. பல நாள் வேலை பண்ணாதான், ஒரு நடந்தாதான் மவுண்ட் எவரெஸ்ட் ஏற முடியும். எவ்வளோ ஸ்டெமினா வேணும். அந்த மவுண்ட் எவரெஸ்ட் ஏறி இருக்க லேடி வந்து ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தாய். அவங்க சொல்றாங்க பேசும்போது, பேட்டி கொடுக்கும்போது, இவ்வளவு நாள் என்னை வந்து ரெண்டு குழந்தைகளோட தாயா அறியப்பட்டேன், இன்னாருடைய மனைவியா அறியப்பட்டேன், இவங்க இவங்கன்னு என்ன சொல்லி சொன்னாங்களே தவிர நான் யாருன்னு பேர் சொல்லி சொல்லலை.
முதல் முறையா என்ன பேர் சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த ஐடென்டிட்டியை கொடுக்குற சந்தோஷம் வேற உலகத்துல எதுவுமே கொடுக்காதுங்க. நீங்க எவ்வளவுதான் அமைதியானவங்களா இருந்தாலும், எவ்வளவுதான் புகழ் விரும்பலைனாலும், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, அது புகழ்னு வராது. ஐடென்டிட்டிங்கிறது நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்ம இன்னாரா அறியப்படுறோம் அப்படிங்கிற சந்தோஷமும் அது ஒரு கடமையும் கூட. ஏன்னா அதை பார்த்து இன்னும் நாலு பசங்க பண்ணும். அந்த இன்ஸ்பிரேஷன் பண்ண இன்ஸ்பயர் பண்ணாம நம்ம என்ன வாழ்றோம் இல்ல, உலகத்துல பிறந்துட்டோம், இன்ஸ்பயர் பண்ணவாது செய்யணும்ல. உதவி செய்யறதுங்கிறது பண உதவியா இருக்கலாம், இல்லைன்னா இது மாதிரி இன்ஸ்பயர் பண்றதாவது இருக்கணும். ஆக இந்த ஐடென்டிட்டிங்கிறது நிறைய விஷயங்களை கொடுக்கும். இந்த டீம் பிளேயர் பத்தி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை ஹேண்டில் பண்றதுக்கு, பிரச்சனைகள் வீட்டில் இருக்கிறத ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு கதை சொல்லணும் அப்படின்னா, கழுகு காக்காய் தெரியும் இல்லையா? கழுகை வந்து காக்காய் மட்டும்தான் கொத்தி டிஸ்டர்ப் பண்ணுமா, வேற எந்த பறவையும் பயப்படுமா கழுகு கிட்ட போக. அதை கழுகு எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காக்காயோட சண்டை போடாதான். கழுகு மேல மேல பறக்குமா, காக்காயால ஒரு ஹைட் வரைக்கும் தான் பறக்க முடியும். கழுகு இன்னும் மேல பறந்துருமா, இன்னும் மேல பறந்தா காக்கா அந்த ஹைட்டுக்கு போக முடியாது, விட்டுருமா. ஸோ அதுதான் கழுகோட பதில். நம்மளோட பதிலாவும் அதுதான் இருக்கணும். ஒரு பிரச்சனைன்னு வந்தா நம்ம உயர உயர நம்ம நம்மள்ட்ட யார் நம்மளை தொந்தரவு பண்றாங்களோ அவங்க நம்ம கிட்ட கிட்ட வர முடியாது. அது மாதிரி பதில் கொடுத்தோம்னா போதுமானது. நம்ம அவங்கள ரிவெஞ்ச் எடுத்தோ இல்லை அவங்கள்ட்ட கோவப்பட்டோ நம்ம அதை ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை எனர்ஜியை. இது மாதிரி ஒரு ஒரு விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது நிறைய விஷயங்கள்ல நமக்கு தெளிவு கிடைக்கும், நம்மளோட எனர்ஜி தேவையில்லாமல் போயிடாம இருக்கும். இந்த விழா வந்து ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய தனிமையை ரொம்ப பணிவு கலந்த வணக்கங்கள். எனக்கு முடிக்கும் போது கரெக்டாக சொல்லி முடிக்க தெரியாது அவ்வளோ ஃபார்முலா. நிறைய பேர் பேரை எனக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன். சாந்தியாச்சி கூப்பிடும்போது எனக்கு என்ன, நான் உடனே வரேன். நான் ஜென்ரலாக என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது என்கிட்ட ஒன்று கேட்டாங்கன்னா நான் உடனே சரின்றுவேன். பேச வரீங்களான்னா நான் எதையுமே ஒரு ஒரு வாய்ப்பாக தான் பார்ப்பேன். நான் பேச வரேனே என்ன அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால உடனே சரின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த டேட்டு இல்லை நம்ம என்ன பேச போகிறோம் அதெல்லாம் யோசித்தேன். ஒரு வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டா எப்படி இருக்கும், நம்ம தெரிஞ்சவங்க சித்தி பெரியம்மா இல்லை அத்தை இல்லை யாராவது ஒருத்தவங்க கூப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு கனிவோடு அவங்களுடைய ஒரு ஒரு ஃபோன் காலும் இருக்கும். இப்போ இங்கே வந்துட்டு மீனாட்சி பெரிய அவங்க பார்த்தேன், அவங்க ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்கல்ல, அதுலேருந்து கூட ஆயிரம் விஷயங்கள் கற்றுக்க இருக்கு. அவங்க கிஃப்ட் கொடுக்கும்போது சும்மா கொடுக்கலங்க, ஒருத்தங்களுக்கு கூட ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் பேசி கொடுக்குறாங்க. நான் பேச வேண்டாம்னு நினைக்க மாட்டேன், ஆனால் அந்த பேசுறதுக்கான அந்த முயற்சி இருக்குல்ல அது எடுக்க மாட்டேன் நான் பெருசாலாம். ஆனால் அவங்க பேசுறாங்க, ஆனால் அவங்க பேசுறது அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும், வெறுமனே கொடுக்கறது இல்லாம. அது மாதிரி நீங்க வெளியில வந்தீங்கன்னா நிறைய மனுஷங்களை பார்க்கும்போது நிறைய கத்துக்க முடியும். அதனால நிறைய வெளியில வாங்க, உபயோகமா நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம், நிறைய கத்துக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. நான் இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் இதுக்கு வந்திருக்கேன். உங்களுடைய ஐம்பதாவது வருஷம் இதுக்கு நீங்க இன்னும் ஃபுல்லா இந்தியாவில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற, உலகத்தில் இருக்க எல்லா நகரத்தார்களையும் கூப்பிட்டு நீங்க இன்னும் பெரிய விழாவா இதை கொண்டாடணும்னு நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி விரும்பி என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.